ஏன்னா திமுக சார்ந்த கூட்டங்கள்ல திமுக சார்ந்த கூட்டங்கள் நடந்தா எதுவுமே நடக்காதா?
காவல்துறை கட்டுப்பாடு. ஆமா, திமுக திமுக வந்து எந்த பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணுது, எந்த பொதுமக்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்குறாங்க?
சரி, எதிர்கட்சி நடத்துற கூட்டத்துல எந்த இடத்துல இடையூறு நடந்துச்சு?
ஆமா, பொதுமக்களுக்கு எதிர்கட்சியினுடைய வேலையே அதானே பொதுமக்களுக்கு.
எங்க எங்க இடையூறு நடந்துச்சு? என்ன பிரச்சனை ஆச்சு? பொதுமக்கள் என்ன பாதிக்கப்பட்டாங்க சொல்லுங்க பாப்போம்.
சார் ஒரு விஷயம் நல்லா கேட்டுங்க.
சார், ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சி அன்னைக்கு Seeman நடந்த கூட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டு கைது பண்ண முன்னூத்தி ஐம்பது பேருக்கு மேல வழக்கு போட்டிருக்காங்க.
ஆமா,
அன்னைக்கு பொதுமக்களுக்கு என்ன இடையூறு நடந்துச்சு, பொதுமக்களுக்கு என்ன பாதிப்பாச்சு, யார் உங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா, ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்க பாப்போம்.
அது ஒரு வாட்டி சொல்லுவாரு, அப்புறம் அப்படியே பல்ட்டி அடிப்பாரு. எஸ்பி வருண்குமார் அப்பதான் தப்பு தப்பா பேசினாரு. வீர ஆவேசமா தம்பிங்க முன்னாடி ஆஹா ஓஹோன்னு கைத்தட்டல் வர்றதுக்காக பேசினாரு. கேஸ் போடுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே பல்ட்டி அடிச்சு நான் அதை சொல்லவே இல்லை, எவனோ ஒருத்தன் சொன்னா அதைத்தான் நான் சொன்னேன்னு. அவர் பேச்செல்லாம் ஒரு பேச்சா? நீங்க வேற. அவருடைய சாயம் வெளுத்துக்கிட்டு இருக்குது. எவ்வளவு காலத்துக்கு ஏமாத்துவாங்க? வாயை திறந்தா பொய், பொய் பித்தலாட்டத்தை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது.
Tower news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலை நம்ம சந்திக்க இருக்கிறது திமுகவின் தலைமை கழக பேச்சாளர் திரு ஈ கே கோ தனசேகர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் வந்துட்டு நடிகர் விஜய் வந்துட்டு அவருடைய கட்சி கொடியை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அதை பற்றி நிறைய விமர்சனம் வருது. உங்களுடைய கருத்து என்ன சார் அதை பற்றி?
கொடியை அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. அது வந்து தனிப்பட்ட முறையில் கருத்துன்னு ஒன்றும் இல்லை. அந்த கொடியை பற்றின சர்ச்சைகள் வந்து வெளியே வருது. அவர் வந்து கொடியை வந்து ஸ்பெயின் நாட்டினுடைய டிசைன் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் இருக்கிற யானை சின்னம் வந்து பெவிக்காலினுடைய லோகோவாக இருக்குது, யானையை திருப்பி போட்டிருக்குதா சொல்கிறாங்க. நடுவில் வந்து ஒரு பூ போட்டிருக்காரு, சிவப்பு கலர் பூ, வாகைப்பூன்னு அவர் சொல்கிறாரு. சங்க இலக்கியங்களில் காட்டப்படுகிற சொல்லப்படுகிற அந்த வாகைப்பூ வந்து பச்சையும் வெள்ளையும் கலந்த மாதிரி இருக்கும். ஆனால் இவர் காட்டி இருக்கிறது வந்து தூங்கு மூஞ்சி மரத்தினுடைய அந்த பூவை வந்து இவர் வாகைப்பூன்னு சொல்கிறாரு அப்படின்னு சர்ச்சைகள் சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் அதுலேயும் வந்து அந்த யானை சின்னம் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியை சார்ந்த ஒரு மாநில தலைவர் வந்து வழக்கு தொடுத்திருக்காரு. இன்றைக்கி அசாம் மாநிலம் இப்போ அந்த பகுதியை சார்ந்தவர்கள் மட்டும்தான் அதை பயன்படுத்தணும்னு சொல்லி தேர்தல் கமிஷனில் சட்டம் இருக்கிறதாவும் அதை இவர் பயன்படுத்தி இருக்காரு, அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு வழக்கு தொடுத்து இருக்கிறதா தகவல்கள் வருது. அது எது எப்படியோ நமக்கு தெரியாது. அவங்க வரட்டும், அது பின்னாடி பார்க்கலாம். கொடியேற்றிருக்காரு, கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னா அது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஜனநாயக நாட்டில் யார் வேணால் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணால் அரசியலுக்கு வரலாம். அந்த வகையில் அவர் வந்து இருக்கிறாரு. அவர் ஜெயிப்பாரா மாட்டாரா என்பதை பொறுத்திருந்து காலம் தீர்மானிக்க, அப்போ பார்த்துக்கலாம்.
இல்லை, திரு Seeman அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கொடிகளை வந்துட்டு யார் வேணாலும் பயன்படுத்தலாம், அதுக்கு எந்த தடையும் கிடையாது, இது மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது, இது தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறாங்க, அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அவரு.
வந்து யார் பிரச்சனை பண்றாங்க? அவர் கொடி வைக்கிறதுனால யாருக்கு என்ன லாபம், யாருக்கு என்ன நஷ்டம், அதை சொல்ல சொல்லுங்க முதல்ல. அவர் வந்து பிரச்சனை பண்றாங்கன்னா யார் பண்றாங்க பிரச்சனை?
அவர் வந்து
பகுஜன் சமாஜ் கட்சியை சார்ந்தவர்கள் அவர்களுடைய சின்னமா இருக்கிற யானை சின்னத்தை அதில் வச்சிருக்காங்கன்னு அவர் வழக்கு தொடுக்கிறார்.
இல்லை, அவங்களது ஒரு யானை, அவங்களது ஒற்றை யானை தான், இதுல வந்து ரெட்டை யானை பயன்படுத்தியிருக்காங்க, அதனால பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க.
அதுதான் தீர்மானிக்க வேண்டியது வழக்கு மன்றம், கோர்ட்டு, நீதிமன்றம் தான் அதை வந்து தீர்மானிக்க போகுது. அதுக்குள்ள இவர் யார் யார் பிரச்சனை பண்றாங்க, யார் பிரச்சனை பண்றாங்களோ அவங்கள கேட்கட்டும். நீதிமன்றம் சொல்லுச்சுன்னா அங்கே போய் இவர் பதில் சொல்லிட்டோம். அதுல நமக்கு என்ன இருக்கு
இல்லை, அதாவது அவர் சொல்ல வர விஷயம் என்னன்னா, மறைமுகமாக திமுகவினர் தான் இதை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
சார்? ஆண்டாண்டு காலமாக எதிர்கட்சிக்கு வேற என்ன சார் வேலை இருக்கு? யார் எதை சொன்னாலும் ரோட்ல எவனா தடுக்கி விழுந்தா கூட அதுக்கு காரணம் திமுகன்னு சொல்ற உலகமா இருக்கு சார். அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. அதை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படுவார்கள், எங்களுக்கு அது தேவையில்லாத விஷயம். அவர் வந்து அவர் கொடி ஏற்றுறாரு, கொடியை வைக்கிறாரு, கட்சி பேர் வைக்கிறாருன்னா யார் சம்மந்தப்பட்டாலும் வழக்கு மன்றம் நீதிமன்றம் போய் வழக்கு தொடுக்கிறாங்களோ அவங்க பதில் சொல்லிட்டோம், ஜெயிச்சு வரட்டும்.
இல்லை, அவர் கொடியேற்ற நிகழ்ச்சி கூட முந்நூறு பேருக்கு மேல அனுமதி கொடுக்கல காவல்துறை, அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ம் சார், போக்குவரத்துக்கோ அல்லது அங்கே வந்து எதுவும் நடந்துடக்கூடாது, அசம்பாவிதம் நடந்துக்கூடாதுன்ற எண்ணத்தில் காவல்துறை வந்து ஒரு கட்டுப்பாடு விதிச்சாக்கா அது குற்றமா சார்?
இல்ல, அதுதானே காவல்துறை, காவல்துறையோட வேலையே அதுதானே சார்.
நடந்து முடிஞ்சிட்டா சார் அதுதான்.
இப்போ எதுவுமே நடக்காம பாத்துக்கிறது தானே காவல்துறையோட வேலை.
அதுக்காக அதுக்காக நீ வந்து ஆயிரக்கணக்கில் கூப்பிட்டு வச்சிருப்ப, அதுக்கு இல்லாமல் பாதுகாத்து கொடுப்பாங்க. முன்னாடி முன்னறிவிப்பு எல்லாம் சொல்லி உன்னுடைய தனிப்பட்ட பொது பிரச்சனைன்னு வந்தால் லட்சக்கணக்கான பேர் கூடுற இடத்துல போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கறதுல ஒரு நியாயம். தனிப்பட்ட முறையில் உன் சொந்த நிகழ்ச்சிக்காக எல்லாரையும் வர வைக்கணும், எல்லாத்தையும் கூட்டம் நடத்தணும், அதுக்காக காவல்துறையை கொண்டு வந்து நிறுத்தணும்னா வேற வேலை கிடையாதா? வேற வேலை கிடையாதா?
இதே திமுக திமுக சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகள்னா மட்டும் உடனே பாதுகாப்பு கொடுக்குறாங்களே,
அது எப்படி முன்னாடி பாது நாங்கள் அதுக்கு திட்டம் எழுதுறோம். அவங்க வந்து சம்மந்தப்பட்ட மாவட்ட செயலாளர் அவங்ககிட்ட மனு கொடுக்குறாரு, அனுமதி வாங்குறாரு. இன்னைக்கு சாதாரண ஒரு கூட்டம் நடத்தினா கூட எதுக்கு என்ன அதுதான் சொல்றேன்.
அதே ஃபார்மாலிட்டி தானே இவங்களும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. திமுகவினர் என்ன ஃபார்மாலிட்டி பண்றாங்களோ அதே ஃபார்மாலிட்டிஸ் தான் அவங்களும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க
அதுதான் சார், தேர்ந்தெடுக்கப்பட்ட இடத்துல கூடுகிற கூட்டம் எவ்வளவு, வரக்கூடிய ஆட்கள் எவ்வளவுன்னு அதெல்லாம் பார்த்து ஆராய்ஞ்சு அலசி பார்த்துட்டு தானே சார் அனுமதி கொடுப்பாங்க. இவ்வளோ இடம் நீ ஒரு இடத்துல ஒரு ஒரு இரநூறு பேர் கூடுற இடத்துல நானூறு பேரை கூட்டி வந்து வச்சு அசம்பாவிதம் நடத்துனா ஆஹா பார்த்தீங்களா இதுக்கு திமுக தான் உடந்தேன்னு அதுக்கப்புறம் அறிக்கை விடுவாங்க.
சார். ஒண்ணுமே இல்லை சார்.
ஆ
இங்க இதுல இருக்க வள்ளுவர் கோட்டத்துல ஒரு போராட்டத்துக்கு எதிர்கட்சிகள் அனுமதி கேட்டா கிடையாது.
ம்
ஆனா ஆளுங்கட்சியோட கூட்டணிக்காரர்கள் சேர்ந்தா உடனே அனுமதி கொடுக்குறாங்க. என்ன காரணம்?
ஏன் அனுமதி கொடுக்கல? ஏன் சீமான் ஆர்ப்பாட்டம் பண்ணாரு? எங்க வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணாரு?
எங்க அனுமதி கொடுத்தாங்க? அதுக்கு அனுமதி கொடுக்கலையே.
அவர் ஏன் கொடுக்கல?
அனுமதி அனுமதி கொடுக்கல சார்.
கொடுக்காதே அவர் ஆர்ப்பாட்டம் பண்ணாரு.
சென்ற மாதம் நடந்த கூட்டத்தை கூட அனுமதி கொடுக்கல. அவங்க கடைசி நிமிடம் வரைக்கும் அனுமதி கொடுக்கல.
ம்
அவங்க மேடை அமைச்சிட்டாங்க. மேடையில் பேசிக்கிட்டு இருக்கும் போது வந்து இங்க உங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முன்னூத்தி ஐம்பது பேர் மேல வழக்கு தொடுத்திருக்காங்க. காரணம் என்ன
நீங்க வந்து முன்னாடி அனுமதி வாங்கணும் சார். அதுக்கு அதாவது பொதுமக்களுக்கு பாருங்க, பொதுமக்கள் ஆ ஆ
சார்? அனுமதி முன்னாடியே கொடுத்தாச்சு சார். சார் அனுமதி கடிதம் முன்னாடியே கேட்டு கொடுத்தாச்சு. அவங்க அதுக்கு பதில் சொல்லவே இல்லை. சரி, அவங்க பதில் சொல்லுவாங்க பதில் சொல்லுவாங்க போது டைம் ஆயிடுச்சு. அவங்க ஸ்டேஜ் போட்டு ஸ்டேஜ் போடும் போது வந்து தடுத்துருக்கணும். அவங்க ஸ்டேஜ் போடும்போது
ஏன் நீங்க அனுமதி கொடுக்காம ஏன் ஸ்டேஜ் போட்டீங்க? அது தப்பு இல்லையா?
ஆமாங்க, நான் நான் சாயங்காலம் ஆறு மணிக்கு சார், நான் சாயங்காலம் ஆறு மணிக்கு சார், நான் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேடை நான் கூட்டம் நடத்தணும் அனுமதி கேட்கறேன்.
ஆ சார்,
நீங்க நீங்க எத்தனை மணிக்கு கொடுப்பீங்க?
ஆ
ஏழு மணிக்கு வந்து கூட அனுமதி கொடுப்பீங்களா?
அது எப்படி கொடுப்பாங்க?
நீங்க
நீ அனுமதி வாங்குற வரைக்கும் பொறுத்துரு, இன்னும் அப்படி தலை போற அவசரம், பொறுத்துரு. அனுமதி கிடைக்கிற வரைக்கும் ஒன் ஹவர் லேட் ஆனா அது வாங்குற வரைக்கும் பொறுத்து இருங்க.
நீங்க தான் அனுமதி கொடுக்க மாட்டீங்களே. சார் சார் நான் சார் இன்னைக்கு நான் இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு எனக்கு கூட்டம் நடத்தணும்னு அனுமதி கேட்கிறேன், போராட்டம் நடத்தணும்னு அனுமதி கேட்கிறேன்.
ஆ ஆ
நீங்க அதுக்கான அனுமதி கடுத்து இருக்கு இல்லைங்கிறத எப்ப சொல்லணும் சார்?
சார்?
இருக்கு சார், அனுமதி இருக்கு இல்லைங்கிறத நீங்க எப்ப சொல்லணும்? நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டேன் கேட்டிருக்கு, நீங்க என்னைக்கு சொல்லணும்?
ஒரு சரி, நீங்க கொடுக்குற ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி கொடுக்கலாம்.
எனக்கு
நான் என்ன கேட்குறேன், காவல் சரி சார் சார் நீங்க காவல்துறை அனுமதி கொடுக்கலன்ற இல்லை சொல்றீங்கல்ல, நேரம் நீதிமன்றம் போங்க, நாங்க இந்த மாதிரி கூட்டம் நடத்த போறோம், இதுக்கு அனுமதி.
நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி கொடுத்தா நீங்க மேடை போட்டுருவீங்களா நீங்க? ஆமா, நீங்க ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா வந்து திட்டமிட்டு எதிர்கட்சிகள் யாரும் பேசக்கூடாது செய்யக்கூடாதுன்னு இருப்பாங்க. ஒண்ணு ஒண்ணுக்கு நீதிமன்றம் போய்கிட்டே இருப்பாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார். யார் பேசி என்ன ஆக போகுது? ஒன்னும் ஆக போறது இல்லை. யார் பேசி என்ன ஆக போகுது?
அதுதான் சார் பிரச்சனை. யாரும் ஒண்ணு மணி திமுக மட்டும் தான் பேசணும், திமுக மட்டும் தான் பேசணும், மத்த யாரும் எதுக்கு பேசக்கூடாதுங்கிறதா?
ஆ அப்படியெல்லாம் யாரும் கிடையாது, அப்படியெல்லாம் யாரும் கிடையாது. நாங்க யாரும் அப்படி சொல்லவும் இல்லை. பொதுமக்களுக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி இடையூறு பண்ற மாதிரி அந்த நிகழ்ச்சி நடக்க கூடாதுன்னு காவல்துறை கட்டுப்பாடு விதிச்சா காவல்துறை கட்டுப்பாடு.
அதை தான் கேட்கிறேன். அதனால திமுக சார்ந்த கூட்டங்கள்ல திமுக சார்ந்த கூட்டங்கள் நடந்தா எதுவுமே நடக்காதா?
ஆமா, திமுக திமுக வந்து எந்த பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணுது, எந்த பொதுமக்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்குறாங்க?
சரி, எதிர்கட்சி நடத்துற கூட்டத்துல எந்த இடத்துல இடையூறு நடந்துச்சு?
ஆமா, பொதுமக்களுக்கு எதிர்கட்சியினுடைய வேலையே அதானே பொதுமக்களுக்கு.
எங்க எங்க இடையூறு நடந்துச்சு? என்ன பிரச்சனை ஆச்சு? பொதுமக்கள் என்ன பாதிக்கப்பட்டாங்க சொல்லுங்க பாப்போம் சார்.
சார் ஒரு விஷயம் நல்லா கேட்டுங்க.
ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சி அன்னைக்கு சீமா நடந்த கூட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டு கைது பண்ண முன்னூத்தி ஐம்பது பேருக்கு மேல வழக்கு போட்டிருக்காங்க.
ஆமா,
அன்னைக்கு பொதுமக்களுக்கு என்ன இடையூறு நடந்துச்சு, பொதுமக்களுக்கு என்ன பாதிப்பாச்சு, யார் உங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா? ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்க பாப்போம்.
அது நடக்க கூடாதுங்கிறதுக்காக தான் அனுமதி கொடுக்கல. நடக்க கூடாதுன்னு தான் பிரச்சனைங்க. சாராம்சத்தை புரிஞ்சுக்கங்க.
கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும் போது பாதியில வந்து எப்படி இருக்கீங்க சார்?
பிரச்சார சார், பிரச்சனை உங்களுடைய
கூட்டம் நடந்துட்டு கூட்டம் நடந்துட்டு இருக்கும் போதுதான் கூட்டம் நடந்துட்டு இருக்கும் போது தான் காவல்துறையில இருந்து வராங்க, உங்களுக்கு அனுமதி இல்லைன்னு கடந்து கடிதத்தை கொடுக்குறாங்க. ஸ்டேஜ்ல பேசிக்கிட்டு இருக்கும்போது அனுமதி கடிதத்தை கொடுத்துருக்கு கொடுக்குறாங்க. அதே இல்லைங்க, நீங்க இப்ப வந்து கொடுத்தீங்கன்னா எப்படி? நாங்க பேசிக்கிட்டோம், பேசி முடி போனோம்னா அதுக்கப்புறம் இருந்து கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் முன்னூத்தி ஐம்பது பேர் மேல வழக்கு போட்டிருக்காங்க. என்ன பிரச்சனை நடந்துச்சு? ஒரு பிரச்சனையும் நடக்கல சார்.
சார் நடக்கலாம், ஏதாவது அவங்களுக்கு தகவல் வந்திருக்கலாம் சார்.
எந்த சொல்லுங்க, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னு சொல்லுங்க சார்.
முடிவு முடிவுல ஏதாவது நடக்கும், அசம்பாவிதம் நடக்கலன்னு தகவல் வந்திருக்கலாம், அதனால அவங்க அனுமதி மறுத்து இருக்கலாம் சார்.
அதுதான் சார் கேட்கிறேன் நானு. சார், அனுமதி கொடுக்கறதுக்கு நீங்க எத்தனை மணி நேரம் முன்னாடி கொடுப்பீங்க
காரணம் ஏதாவது இருக்கும் சார். இன்னைக்கு நான் என்ன கேட்கறேன், எந்த எதிர்கட்சியாவது பிரச்சனை இல்லாம முடிக்கணும், நல்லது நடத்தணும்ன்ற மாதிரி யாராவது இருக்கானா?
சார்? இன்னைக்கு கூட சார் இன்னைக்கு கூட அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு கோயம்பேட்டில் ஒரு கண்டன கொடுக்கல, அவங்களுக்கு அனுமதி கொடுக்கல.
அது சொல்லுங்க. சரி. ஆ இப்போ ஒரு வந்து ஒரு ஆன்மீக பயணமா, ஆன்மீக சொற்பொழிவா ஒரு முருகனுக்கு அங்க வந்து அனைத்துலக முருகன் மாநாடு நடத்தினா நான் அதுக்கு இங்க ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு எந்த விதத்துல நியாயம்?
என்ன காரணம் நினைக்கிறீங்க
யார் ஏத்துப்பாத?
சார்? இங்க பாருங்க, இது இது வந்து நியாயம் நியாய தர்மம் பாக்குறதுக்கு வந்து காவல்துறை எனக்கு அது கோர்ட்டு பாத்துங்க சார், கோர்ட்டு பாத்துங்க.
யார் ஏத்துப்பா? ம்
அனுமதி கொடுக்க வேண்டியது மட்டும்தான் காவல்துறை, பாதுகாப்பு கொடுக்க மட்டும் தான் காவல்துறையோட வேலை.
அது கொடுக்க முடியாது சார், கொடுக்க முடியாது சார். ஒண்ணும் இல்லாத விஷயத்தெல்லாம் நீ கூட்டம் கூட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணி சார், ஒண்ணும் இல்லாத விஷயத்தெல்லாம் நீ கூட்டம் கூட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணி நீ உன்னை பெரிய பெரிய ஆளா நில நிறுத்திக்கிட்டு காமிச்சிப்ப, அதுக்கெல்லாம் இங்க காட்டின்னு இருப்பாங்களா?
இது இதான் அதிகார துஷ்பிரயோகம் சொல்றேன். ஆமா, இதுதானே அதிகார துஷ்பிரயோகம், இதுதானே ஆளுங்கட்சியோட சதிங்கிறது சார்.
எந்த விதத்துல சார் ஒரு முருகனுக்கு மாநாடு நடத்துறதுக்கு எந்த விதத்துல நீ ஆர்ப்பாட்டம் பண்ணுவ?
இதுதான் ஆளுங்கட்சியோட சதி, இதுதான் ஆளுங்கட்சியோட சதிங்கிறேன் நானு.
எதுக்கு பண்ணா எதுக்கு பண்ண ஆர்ப்பாட்டம்? எதுக்கு பண்ணனா? ஆன்மீக விஷயம் தானே, உனக்கு ஏத்த உனக்கு சாதகமான விஷயம் தானே, எதுக்கு நீ ஆர்ப்பாட்டம் பண்ணுவ? எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணணும்? உனக்கு நாங்க அனுமதி கொடுக்கணும், ஒரு நியாயம் வேணாமா? வேற எதுனா பொது பிரச்சனையை வச்சு நான் வந்து வேற ஏதாவது காரணத்தை காமிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணி நியாயம்னு சொல்லி ஒத்துக்கிட்டு வந்து அனுமதி கொடுக்கலாம். ஒரு முருகனுக்கு பழனியில வந்து விழா எடுக்கிறாங்க, என்னைக்கும் இல்லாத இன்னைக்கு திருநாளா வந்து உலகத்துல இருக்க அறிஞர் பெருமக்கள், ஆன்மீக பெருமக்கள் எல்லாம் வர வச்சு ரெண்டு நாள் மாநாடு நடத்தி ஒரு ஆன்மீக சொற்பொழிவு அதெல்லாம் நடத்தி நல்லது செய்யணும்னு சொல்லி பண்ணாக்கா அதுக்கு நீ ஆர்ப்பாட்டம் பண்ணுவியா? ஐயா பாருங்க, ஐயாயிரம் ஏக்கர் நிலத்தை ஆறாயிரம் கோடி ரூபாய் சொத்தை இந்து சமய அறநிலைத்துறை சாமிக்கு சொந்தமா இருந்த கோயில்களுக்கு சொந்தமான இந்த சொத்தை மீட்டெடுத்திருக்கிற வரலாறு சார் இந்த வரலாறு. யாருன்னா விட்டுருக்காங்களா?
சூப்பர் சார், sir Super sir. மீட்டு எடுத்துக்க சொன்னீங்களே, யார்கிட்ட இருந்து மீட்டு எடுத்தீங்க சொல்லுங்க பாப்போம்.
ஆ இது
ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை மீட்டு எடுத்தீங்க சொன்னீங்களே, யார்கிட்ட இருந்து மீட்டு எடுத்தீங்க சொல்லுங்க பாப்போம்.
ஆமா, யாருக்கிட்ட அதை வச்சு நான் அனுபவிச்சுட்டு இருந்தவன் அனுபவிச்சுட்டு இருந்தவங்க கிட்ட இருந்தா புடுங்கி எடுத்தோம்.
ஆஹ் அதான் அது யாரு யாரு அந்த சோன்சோ, அந்த சோன்சோ யாரு, அந்த சோன்சோ யாரு?
ஆ யாரு ஒன்னும் இல்ல, மயிலாப்பூர் கோவிலுக்கு சொந்தமான சொத்து இன்னைக்கு மயிலாப்பூர் அதை வந்து அவங்க கிளப்பா நடத்திட்டு இருந்தானுங்களே, அந்த சொத்தெல்லாம் யாரு அவங்க ஆட்கள் எடுத்து பாருங்க. முழுக்க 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 பிராமணர்கள் சார்.
அதுதான் சார் சொல்றான்.
அவங்க கிட்ட இந்த சொத்தை புடுங்கி இருக்கோம் சார்.
இதுதான் இதுதான் சார் மொட்டை மொட்டையா வந்துட்டு பிராமணர்கள் அப்படி இப்படின்னு சொல்லி யாரு, அவர் பேர் என்ன, ஊர் என்ன சொல்லுங்க.
ஆ ஆமா, அது லிஸ்ட் நீங்க இப்ப கேட்டிருந்தீங்கன்னா நான் முன்னாடி அதை சொல்லியிருந்தீங்கன்னா லிஸ்டோட வந்திருப்பேன் யார் யார் பேருன்னு.
இன்னைக்கு நீங்க சார், நீங்க இன்னைக்கு சொல்ல சார், நீங்க இன்னைக்கு சொல்ல வேண்டாம் சார்.
சார் சாஸ்திரிகள், பிராம் பாருங்க, ஐயங்காரு, இவங்க தான் வந்திருக்காங்க.
சார் நீங்க இன்னைக்கு சொல்ல வேண்டாம், கேளுங்க சார். நீங்க இப்ப சொல்ல வேண்டாம் சார்.
ஆ ஆ
அந்த மாதிரி அறிக்கை கொடுக்குறாங்கல்ல, அப்ப அவங்களே சொல்லலாம், இவங்க எல்லாம் வந்து ஆக்குபை பண்ணிருக்காங்க, இவங்க கிட்ட இருந்து இத்தனை இத்தனை ஏக்கர் நிலத்தை இவர் ஆக்குபை பண்ணியிருந்தாரு, இத்தனை ஏக்கர் நிலத்தை இவர் ஆக்குபை பண்ணியிருந்தாரு, இவர்கிட்ட இருந்து இத்தனை பறிமுதல் பண்ணிருக்கோம், அவர் மேல இந்த அவர் மேல எந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம்,
ஆ ஆமா ஆமா, நீ நீங்க இதை கேட்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் லிஸ்டோட வந்திருப்பேன். ஞாபகம் வச்சுங்க, எல்லா லிஸ்டும் இருக்கு.
அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க,
பொதுவா பாருங்க, எல்லாம் முழுக்க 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 பிராமின் சொசைட்டிக்கு சொந்தமான அங்க வகித்திருக்கிற அவர்களுடைய அனுபவத்துல இருக்கிற அந்த சொத்தை தான் மீட்டு எடுத்திருக்கோம் எல்லா இடத்துலயும், எல்லா இடத்துலயும்.
அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, அவங்க மேல ஆக்குபை பண்ணாங்க இல்லையா, அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
ஆமா, ஆ நாம சொத்தை கொடுத்துட்டு அவங்க மேல என்ன சார், சொத்தை பிடிங்கிட்டாலே என்ன நடவடிக்கை எடுக்கணுன்றீங்க? அது வந்து தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் லீஸுக்கு விட்டுருந்தது. அதை கண்டினியூட்டி பண்ணி ஐயாயிரம் பத்தாயிரம் மட்டும் கொடுத்துட்டு அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அதை போய் நாங்க வாங்கிட்டோம், கோர்ட்டு மூலியமா நிரூபிக்கப்பட்டு அவங்க கிட்ட இருந்து வாங்குறோம். அதுக்கு மேல அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? எதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்? சொத்தை பிடிங்கிட்டாலே நடவடிக்கை தானே. கோயில் சொத்தை அனுபவிச்சுட்டு இருந்தா விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? அந்த அளவுக்கு பாருங்க, இந்துக்களுக்கு எதிரானவர்கள் கட்சி திமுக இல்ல.
விட்டுட்டு வேடி
இந்து சமய அறநிலையத்துறை சார்பா இன்னைக்கு ஏராளமான கோயில்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு மேல குடமுழுக்கு நடத்தி அந்தந்த கோயில்களுக்கு வந்து எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அங்க இருக்கிற அந்த ஓதுவார்கள், அங்க இருக்கிற ஐய பூஜை மூ மூன்று வேளை பூஜை, மூணு கால பூஜை நடத்தணும்னு அந்த கோயில்களுக்கு அத்தனை வசதிகளும் செய்து கொடுத்துட்டு இருக்கிறோம். இவ்வளவும் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தா இந்துக்களுக்கு எதிரான கட்சி திமுகவா? எதனா வாய் பிடிச்சது மாங்காய் பிடிச்சதுன்னு சொல்லுவீங்க, நாங்க அதை கேட்டுக்கிட்டு சும்மா இருக்கணுமா?
ஏன் இப்ப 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 கூட சொல்றாங்க, நீங்க அடுத்த தேர்தல், அடுத்து வர சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தி தான் நீங்க இது நடத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்றாங்க.
ஆஹ் அப்படி ஏன் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் நடக்கும் போது இன்னும் பதினாறு மாசம் இருக்குது.
ஆஹ்
இப்ப வந்து நாங்க வந்து அதுக்கு முன்னாடியே வந்து எல்லாம் கேட்டு நடத்திடுறோமா?
பின்ன தேர்தலுக்கு முதல் மாசமா நடத்துவீங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் நடத்துவீங்க.
ஐயா எது சார், என்ன சார் இது நியாயம்? ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி நடத்தினா நீங்க சொல்லலாம், ஒன்றரை ஒன்னே முக்கால் வருஷம் இருக்குது. இப்ப போய் நாங்க வந்து அது நடத்தி தான் நாங்க மக்கள்கிட்ட ஆதரவு வாங்கணும்னு அவசியம் இல்லை சார். மக்கள்கிட்ட ஏற்கனவே நாங்க செய்து கொடுத்து இருக்கிற சாதனைகள் மக்கள் முன்னாடி போய் சே மக்களுக்கு சேர்ந்து இருக்குது, மக்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு எல்லாம் சுபிட்சமா இருக்குது, நாடு முன்னேற்ற பாதையில் சென்று சென்று கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு வந்து உலக முதலீட்டாளர் மாநாடை நடத்தி உலகத்துல இருக்கிற மாநில மற்ற வேலை வாய்ப்பெல்லாம் கொண்டு வந்து லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கிறோம். அந்த அளவுக்கு திட்டங்கள் கொண்டாந்து செயல்படுத்தி கொண்டு இருக்கிறோம். நாடு நல்ல செழிப்பா போயிட்டு இருக்குது.
சார் இன்னைக்கு கூட முப்பத்தாறு சார் முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு வாங்கியிருக்கதா சொல்லியிருக்கேன்.
இதுவே போதும் நாங்க சொல்றதுக்கு.
முப்பத்தோரு லட்சம் பேர் எங்க என்ன கம்பெனில வேலை கொடுத்துருக்கீங்க? யார் யாருக்கு வேலை கொடுத்தீங்க?
யாரு முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துட்டு இருக்கிறோம்.
அதான் என்னென்ன கம்பெனில வேலை கொடுத்தீங்க? அந்த கம்பெனி எங்க இருக்கு?
ஏராளமான கம்பெனிகள் கொடுத்துருக்கிறோம். மன்னம் மாற்றம் கிடையாது.
இதுதான் சார் பத்தொன்பது ரூபா சொல்றீங்க, அப்படியே சொல்றீங்க.
உங்களுக்கு லிஸ்டா லிஸ்ட் வேணா எடுத்துட்டு வந்து தரேன் சார்.
இதுதான் சார். சார் ஒரு டேட்டா லிஸ்டே கொடுக்க மாட்டேங்குது சார்.
சார் நான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை சார்.
சார் எதுக்குமே ஒரு சார் சார் அரசு தான் சார்.
சார் நான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
சார் நீங்க கொடுக்க வேணாம் சார்.
நெட்ல போய் பாருங்க, உள்ள போய் நெட்டை திறந்து பாருங்க.
சார் நான் சார் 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 இல்ல சார், இருந்தா இருந்தா ஏன் சார் உங்களுக்கு கேட்க போறோம்?
தமிழ்நாடுனுடைய அரசு வேலை வாய்ப்பு துறையில தொழில்துறையில இருக்குதுன்னு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை சார். போய் பாருங்க சார்.
நீங்க லிங்க் அனுப்புங்க, நான் இந்த இன்டர்வியூலயே சேர்த்து போடுறேன் அந்த இன்டர்வியூ.
ஆ போய் பாத்துங்க. இல்ல நீங்க போய் எடுத்து பார்த்துட்டு வாங்க, எடுத்து பார்த்துட்டு வாங்க.
சார் நீங்க நீங்க எனக்கு லிங்க் அனுப்புங்க சார். சார் இந்த மாதிரி சார் இந்த மாதிரி எந்த ஒரு டேட்டா லிஸ்ட்டுமே கிடையாது சார். எங்கேயுமே பத்தொன்பது எல்லாமே வந்து பத்தொன்பது ரூபா சொல்றீங்க.
ஆஹ் ஏன் கிடையாது? ஏன் அப்ப என்ன பேப்பர்ல வந்து உங்களுக்கு செய்தி போடுற முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க, அது பொய்யாது? ஆஹ்
முப்பத்தோரு லட்சம் பேர் இருக்கு சார். முதல்வர் சொல்றாரு, அவங்க தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி அவர் சொல்றாரு, அதுக்காக அப்படியே அது போடுறாங்க இதுல, அவ்வளவுதான்
ஓ அப்படி சார், இது என்ன சார் நீங்க பொய்யா சொல்லி வேணா தகவல் அறிமை பாருங்க.
சார். நான் திரும்ப சொல்றேன் சார், அவர் சார் டேட்டா லிஸ்ட் கொடுங்க சார்.
தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் முன்னாடி அவங்க கிட்ட மனு போட்டு கேட்டு வாங்கி பார்த்துங்க. உங்களுக்கு நெட்ல பார்க்க முடியலன்னா தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் வாயிலா போய் கேட்டீங்கன்னா அவங்க கொடுக்க போறான், வாங்கி பார்த்து வைங்க.
அதுதான் சார், அதான் எந்த கேள்வியை கேட்டாலும் உனக்கு கோர்ட்டுக்கு போய்க்கும், இல்லைன்னா நீ அதுக்கு போய்க்கோ.
ஆமா சார், அதான் சார் உண்மை சார், அதுதான் சார் உண்மை.
ஏன் அதை நீங்களே கொடுக்க வேண்டியதானே சார்? சார் சார் இது உண்மை கிடையாது சார்.
அதுதான் இப்போ நான் வந்து பாருங்க, பொய் பித்தலாட்டம் பேசினா
இது வந்துட்டு மழுப்பு, இதுக்கு பேர் தான் சார். சார் இதுக்கு பேர் தான் மழுப்புறது, ஏமாத்துறது. நீங்க என்னன்னாக்கா சார், நீங்க என்னன்னாக்கா ஒரு டேட்டா லிஸ்ட் சார், நான் ஒரு டேட்டா லிஸ்ட் கொடுத்துருக்கேன், இந்த லிஸ்ட் தப்பு இருந்ததுன்னா நீ அங்க போய் கேளு அப்படின்னு சொன்னா பரவாயில்ல.
மழுப்புதல் கிடையாது. நான் வந்து பாருங்க, ஆ ஆ
நீ டேட்டா லிஸ்டே கொடுக்காம உனக்கு வேணாம் அங்க போய் கேளுன்னு என்ன அர்த்தம் அது?
ஆமா, எனக்கு நான் என்னன்றேன், நீங்க உங்களுக்கு சொல்றீங்கல்ல பேப்பர்ல போட்டா நீங்க தானே சொல்றீங்க முப்பத்தொரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்காருன்னு சொல்லியிருக்காருல்ல, அது உண்மையா பொய்யான்னு போய் ஆராய்ச்சி பார்த்து ஆராய்ச்சி பண்ணி சொல்லுங்க.
ஆமா அதுதான் சார் சொல்றேன். அதுக்கு ஒரு டேட்டா லிஸ்ட் கொடுக்க முடியாது யாரு? அரசோட கடமை தானே அது, அரசோட கடமை தானே.
அது எப்படி அது எப்படி அரசு சார், அரசனுடைய கடமை அதுதான் சொல்றேன்.
முப்பத்தி ஒரு லட்சம் பேர் பொதுவாக சொல்றது பிரச்சனை கிடையாது சார்.
உள்ள போயிட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு நெட்டை திறந்து தமிழ்நாடுனுடைய தொழில்துறையை டச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புள்ளி விவரம் கிடைக்கும், அதை பார்த்துங்க.
சார் இன்னைக்கு காலைல திருவாரூர்ல கூட திருவாரூர்ல சீமான் பேட்டி கொடுத்தாரு, முதல்வர் மேல வழக்கே போடுவேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு சீமான்.
என்னான்னு ஆமா ஆமா, அவர் பேச்சு ரொம்ப பெருசு.
இன்னைக்கு காலைல என்ன முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு வேலைன்ட்டு.
ஒரு வாட்டி சொல்லுவாரு, அப்புறம் அப்படியே பல்ட்டி அடிப்பாரு. எஸ்பி வருண்குமார் அப்பதான் தப்பு தப்பா பேசினாரு. வீர ஆவேசமா தம்பிங்க முன்னாடி ஆஹா ஓஹோன்னு கைத்தட்டல் வர்றதுக்காக பேசினாரு. கேஸ் போடுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே பல்ட்டி அடிச்சு நான் அதை சொல்லவே இல்லை, எவனோ ஒருத்தன் சொன்னான் அதைத்தான் நான் சொன்னேன்னு. அவர் பேச்செல்லாம் ஒரு பேச்சா? நீங்க வேற. அவருடைய சாயம் வெளுத்துக்கிட்டு இருக்குது. எவ்வளவு காலத்துக்கு ஏமாத்துவாங்க? வாயை திறந்தா பொய், பொய் பித்தலாட்டத்தை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு இளைஞர்கள்லாம் வந்து மோசமா போயில்ல, எல்லாம் விழிப்புணர்வு வர ஆரம்பிச்சிடுச்சு. இவர் யாரு என்ன ஏதுன்னு. நான் காக்காய் குருவிக்கு வந்து பதினஞ்சு முட்டை இருபது முட்டை அவிச்சு போடுவேன், மொட்டை மாடியில வந்து என்கிட்ட பேசும் காக்கான்வாரு, அதை கேட்டு கை தட்டுவான். இதெல்லாம் முடிஞ்சு போன காலம், அதெல்லாம் கிடையாது. இப்போ அவர் பேச்செல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. அவர் எதனா சொல்லிட்டு போட்டோம், எதனா பேசட்டும். அவருக்கு வந்து இப்போ ஒரே உதாரணம் இன்னைக்கு வருண்குமாரனுடைய கேஸ் தான்.
இன்னைக்கு சொன்ன உடனே அப்படியே அடுத்த செகண்ட் அந்தர் பல்ட்டி அடிச்சா இருப்பார். அதுதான் நான் சொல்லவே இல்லை, எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, வருண்குமார் யாருன்னே எனக்கு தெரியலன்னு அண்ட புழுக ஆகாச புழுகா சொல்றான் அவன். அவன்லாம் மனுஷனா? அவன் பேச்சை கேட்டுன்னு வந்து நீங்க சொல்றீங்க. பொய்யா பேசுறது தான் அவனுடைய வாழ்க்கையா இருக்கு. அப்படி இருக்கும்போது அவன் பேச்சை பெருசா கொண்டாடுறீங்க.
சரி சார், இவ்வளோ நேரம் நம்ம அலுவலகத்துக்கு வந்து நீங்கள் பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி.